அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. Cholesterol பிரச்சனைக்காக மருந்து கேட்டிருக்காங்கம்மா. நம்ம வந்து மருந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் நிறைய மூலிகைலாம் கலந்து நம்ம ரெடி பண்ணிடுவோம் இன்ஷால்லா. நிறையா பேர் வந்து Cholesterol பிரச்சனையால் ரொம்ப அவதிப்படுறாங்கம்மா. அதை சாப்பிடக்கூடாது இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறையா இதுலேயே ரொம்ப பலகீனமாக ஆகுறாங்கம்மா. மொதல் வந்து எது நல்லது எது கெட்டதுங்கிறத மொதல் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் ரொம்ப இப்போ உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் ஹாயாக இருக்கலாம். சரியா? நல்லா யோசிங்க. நிறையா பேர் என்ன பண்ணுறாங்க, கண்ட கண்ட எண்ணெயெல்லாம் பொரித்து வெளியில் போய் அந்த மொதல் நாள் பொரித்தது, மறு அடுத்த நாள் பொரித்தது, இந்த மாதிரி பொரித்த எண்ணெயெல்லாம் மறு அடுத்து அடுத்து அடுத்தடுத்து போட்டு அதையே நீங்களும் போட்டு யூஸ் பண்ணி அதை சாப்பிடும் போது தான் பிரச்சனை அதிகமாக ஆகுதுமா. நீங்கள் தேங்காய் எண்ணெயிலலாம் யூஸ் பண்ணால் சில பேர் வந்து தேங்காய்லாம் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா Cholesterol பிரச்சனை இருக்குது அப்படின்னு. தேங்காய்லாம் எவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் இருக்கிற வாசம் தான் நீங்கள் இன்னும் அடுத்தடுத்து ரொம்ப அதிகமாக பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கம்மா. சரியா? நீங்கள் வந்து கெமிக்கல் ஆ உண்டா கெமிக்கல் யூஸ் பண்ணுறீங்கம்மா. கெமிக்கல் வந்து கெட்டதுன்னு உங்களுக்கு தெரியலையா? இயற்கையை வந்து கெட்டதா கெட்டதா சைடு எஃபெக்டா சைடு எஃபெக்டான்னு கேட்குறீங்க. கெமிக்கல் தாம்மா உங்களுக்கு கெட்டது. சரியா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு உங்கள் பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ண கெமிக்கல் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனைக்கு சாப்பிட்டீங்கன்னா பத்து பிரச்சனை ஸ்டார்ட்டாக தான் ஆகும். யாருக்காச்சும் க்யூர் ஆகிருக்கா ஒன்று சொல்லுங்கள். இதெல்லாம் நீங்கள் சாப்பிடும் போது ஒரு பிரச்சனைக்காக நீங்கள் மருந்து சாப்பிடும் போது பத்து பிரச்சனை சால்வ் ஆகுமா. உடம்ப வந்து யோசிக்காமல் போட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு லட்ச லட்ச லட்சமாக அழிச்சிட்டு கடைசியில் லட்சமும் அழிச்சு எங்களுக்கு எந்த ஒரு க்யூருமே இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? யோசிக்க மாட்டீங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்க நம்மள்ட்ட மருந்து கேட்டிருக்காங்கம்மா. Cholesterol பிரச்சனைக்காக எதுவுமே சாப்பிடாம ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்கம்மா. நம்ம மருந்து கொடுத்தோம்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நம்ம என்னெல்லாம் சொன்னோமோ அதுமாரி ஃபாலோ பண்ணால் அவங்க பிரச்சனையே சால்வ் ஆகி ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கம்மா இன்ஷா அல்லாஹ். சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றிம்மா, நன்றிம்மா. ரொம்ப சந்தோஷம்மா. ஆக்சுவலாக நாங்கள் உங்கள்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு ஆக்சுவலாக நாங்கள் வந்து முன்னாடி நாங்கள் இப்போ அந்த நார்மல் ட்ரீட்மெண்ட் எடுத்து எடுத்துகிட்டு இருந்தப்போ நிறைய கன்ஃபியூஸ்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் உங்களை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு தெரிய வந்துச்சு. ஆனால் நாங்கள் எங்களுக்கு ஆக்சுவலாக நீங்கள் ஒன் இயருக்கு முன்னாடியே தெரியுமா, நீங்கள் இதுமாரி பண்ணுறீங்கன்னு தெரியும். ஆனால் ஒன் இயருக்கு முன்னாடியே அப்போ நாங்கள் பேசிக்கிட்டோம். ஆனால் இதேமாதிரி நாட்டு மருந்து இருக்குது, நம்ம ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் யாருமே நான் ஒத்துக்க மாட்றாங்க. இல்லை இல்லை நீங்கள் நான் இப்போ உள்ள மெடிசனே ஃபாலோ பண்ணுங்க, அதே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் அப்படியே இருந்தாச்சு. அப்புறம் கண்கூடா நாங்கள் பார்த்தோம். எங்கள் வீடு எங்கள் வீட்டிலேருந்து பக்கத்தில் ஒருத்தவங்க இருக்காங்க. செவன் இயர்ஸாக எயிட் எட்டு வருஷமும் குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. அவங்களுக்கு குழந்தை வந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க ட்ரை பண்ணுறாங்க, அவங்களுக்கும் வருது. அப்புறம் எங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கும் ஓகே ஆகிடுச்சு. ஸோ அப்போ தான் நான் வந்து சொன்னேன், இல்லை இல்லை நம்ம நாட்டு மருந்து ட்ரை பண்ணி தான் ஆகணும், நாட்டு மருந்து தான் நேச்சுரல், அதனால கண்டிப்பாக நம்ம நீங்கள் பண்ணுற இந்த இதுதான் வந்துமா எல்லாத்தோட கம்ஃபர்டபுள். ஆனால் சைடு எஃபெக்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது. நேச்சுரலாகவே ஒரு விஷயத்தை கொடுத்தா அது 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 மூலம் உருவாக்குறது தான் உண்மையாக ஆரோக்கியமாக இருக்கும் அந்த குழந்தையும். அப்படி இருக்கிறப்ப க கண்டிப்பாம்மா உண்மையிலேயே நான் எனக்கே வந்து ரொம்ப ஃபீல் ஆகிடுச்சு. நான் அது நாங்கள் அன்எக்ஸ்பெக்டடு, மருந்து சாப்பிட்டாச்சு பார்ப்போம் ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம் அப்படின்னு தான் நினச்சோம். கடைசியாக எங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் சடனாக வந்து கடவுள் இது மாதிரி கொடுத்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கண்டிப்பாம்மா நல்லா இருக்கணும். நீங்கள் நீங்கள் உங்களோட பணியை இதே மாதிரியே தொடர்ந்து நீங்கள் செய்யணும். நானும் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் பண்ணுறேம்மா. என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் கேட்டாங்க, நான் சொல்லிட்டேன் எல்லாட்டையுமே. நாங்கள் பண்ணப்போ அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து அப்போ தான் அவங்க ஸ்டா ஸ்டார்ட் அப் பண்ணாங்க. ஸோ அந்த டைமில் வந்து அவங்களோட சார்ஜ் அது எல்லாமே டிஃப்ரெண்ட்டு, இப்போ உள்ள சார்ஜு இப்போ டிஃப்ரெண்ட்டு. ஏன்னா அவங்க அதனால் மெட்டீரியல் எல்லாமே வந்து மலையிலேருந்து எடுத்துகிட்டு வராங்க, எல்லாமே மூலிகை மெட்டீரியல் மலையிலேருந்து எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அதனால் அவங்க கொண்டு வரதுக்குள்ள டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் முன்னாடி இருந்ததை விட இப்போ அதிகமாகிடுச்சு. அதனால் அவங்களால எல்லாத்தையுமே கொண்டு வந்து பண்ணுறது எல்லாமே ஈஸியான வேலை கிடையாது. அதனால் அவங்க ரேட்லாம் மாற்றிட்டாங்க. நீங்கள் டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேம்மா. ஸோ நான் என்னோடய ஃப்ரெண்டுங்க எல்லாருக்குமே நான் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கேம்மா. என் ஃப்ரெண்டுங்களே நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறானு, ஓ என் எப்படிடா அவ்வளோ சீக்கிரமாக ஓகே ஆகிடுச்சு அப்படின்னு கேட்குறானு. நான் எல்லார்ட்டையுமே இதான் சொன்னேனே, வாங்க ஊருக்கு வாங்க, காரைக்கால் தான் வந்து தங்குங்க, தங்கி ஒரு அஞ்சு நாளோ ஆறு நாளோ அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டை பாருங்கள், அதுக்கப்புறம் மருந்தெல்லாம் வாங்கிட்டு ஊருக்கு போய் நீங்கள் கண்டினியூ பண்ணிங்கன்னா ஓகே ஆகிடும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேம்மா எல்லாருக்கும். என் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் எல்லாருமே துபாய் அப்புறம் சவுதி இதே மாதிரி இடத்துல தான் இருக்கிறானும்மா. நான் எல்லாருக்கும் நான் ரெஃபர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக வருவானு, வந்தானா கண்டிப்பாக என்னைய சொல்லுவாங்க பசங்க. ம் சரிங்கம்மா, நன்றிம்மா, நன்றிம்மா.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களுக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் கொடுங்க. உங்களோட சப்போர்ட்னால தான் நாங்கள் இன்னும் நல்லா டெவலப் ஆக முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும்.